Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ஒன் கிராம்லேயே ஒரு மிக்சடான ஒரு ஹாரம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறனால அடுத்தடுத்து உங்களுக்கு எப்போ ஃபங்க்ஷன் இருந்தாலும் இப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் இருக்குது, ஒன் மந்த்துக்கு அப்புறம் இருக்குனாலும் நீங்கள் கண்டிப்பாக இப்போயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் ஒரு சில டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்கிறனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறேன். முகப்பு செயின் தான். டபுள் சைடு முகப்பு வந்துடும். லக்ஷ்மி முகப்புலேயே டபுள் சைடு வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் முகப்பு செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் சூப்பரான இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இது செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி நம்ம ஷாப்பில் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அழகான கிஃப்ட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேங்கோ ஹாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பென்டென்ட் இல்லாமல் நீட்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு ஹாரம். இந்த மாதிரி டிசைன்ஸில் நிறைய பேர் வந்து ஹாரம் மட்டும் தனியாக கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் ஹாரம் மட்டும் தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. யூ டைப்பில் இந்த ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பார்க்க வந்து நல்ல கிராண்டாகவும் நல்ல சூப்பரான ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராடாக வரும். இந்த மேங்கோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டிங் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. One gram forming best offer price தான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்கிறதா இந்த வீடியோவில் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். இந்த மேங்கோ டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆர் டூ பீசஸ், அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கிற ஐட்டம் மட்டும் தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் பெஸ்ட்டு ப்ரைஸு. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்கிட முடியாது. இது காம்போவாகவே நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணோம். தனியாக ஹாரம் மட்டும் வாங்கினாலே thousand eight hundred, thousand nine nine fifty, two thousand hundred வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்கிறனால thousand three fifty. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி ஹாரம் தான். வித் ஸ்டோனோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி ஹாரம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனோட ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் மட்டும் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக இது வந்து பாருங்க, இப்படி தூரத்தை நீங்கள் வியர் பண்ணும்போது தெரியாது. ரொம்ப மைன்யூட்டாக உத்து பார்க்கும்போது இந்த இடத்துல லைட்டாக அந்த பிளாக் கலர் இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும்.
ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நீங்கள் வியர் பண்ணிக்கும் போது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அது ஓகே, உங்களுக்கு ஓகே அப்படின்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். வாங்கிட்டு கம்ப்ளைண்ட்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால தான் நான் மென்ஷன் பண்ணியே போடுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டேமேஜஸோ சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸோ இருந்தால் நான் மென்ஷன் பண்ணிடுவேன் கண்டிப்பாக எல்லா வீடியோலுமே. என்னன்னு நம்ம வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த பீசஸ்லாம் தனியாக எடுத்து வச்சு ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுப்போம். அதனால நம்ம வந்து இது இந்த மாதிரி டேமேஜ் லைட்டாக லைட்டாக டேமேஜ் இருந்தாலும் நம்ம சென்ட் பண்ணுறது கிடையாது கஸ்டமர்ஸ்க்கு. அதை வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துருவோம். ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது வந்து டூ தௌசண்ட் இதோட ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸு. இந்த லைட்டாக இந்த ப்ராப்ளம்காக thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். சூப்பரான ரொம்ப அழகான யூனிக்கான பேட்டர்ன், லக்ஷ்மி அம்மன் டாலரோட வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்தா ரொம்ப தெரியாது பாருங்க. ரொம்ப ஜூமில் தான் நான் காமிக்கிறேன். இவ்வளோ ஜூமில் காமிச்சும் இவ்வளோ தான் அது தெரியுது. இந்த இடத்துல லைட்டாக மட்டும் இதாக இருக்குது. மற்றபடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி தான் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெஷ் பீஸ் மாதிரியே தான் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஃப்ரெஷ் பீஸ் தான். அதில் வரும்போது நமக்கு பாலிஷ் போட்டு வரும்போது ஒன்று ரெண்டு ஐட்டம் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக அந்த இடத்துல இதாயிடுச்சு. அதனால தான் ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. தயாரிக்கிற இடத்துலையே கூட வாங்க முடியாது. ஏன்னா எங்களுக்கே கிடைக்காது. அதனால அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு price, just thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராமில் சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான நீட்டான ஒரு ஹாரம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் லுக்கில் இருக்கும். செயின் பெண்டன்ட், செயின் வந்து ரெகுலர் செயின் பேட்டர்ன் இல்லாமல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு லாங்காகவும் வந்துடும். லாங் ஹாரமாக கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சிம்பிளாக அந்த ஒரு ஹாரம் மட்டும் கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா லாங்காகவே வந்துடும். பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு மேலேயே வந்துடும். சூப்பரான ஒரு ஹாரம். இந்த ஹாரம் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand four ninety plus shipping. Thousand eight fifty actual cost. ஆஃபரில் just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹாரம் கலெக்ஷன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு இதுவுமே மோஸ்ட் செல்லிங் ஐட்டம், ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். இதெல்லாம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய அப்படியே கோல்டில் வரக்கூடிய கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒன் கிராம் ஹாரம், சேம் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Thousand three ninety plus shipping. நம்ம சேனல்லே நீங்கள் ரேட்டு போய் செக் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக thousand six ninety thousand seven ninety போட்டிருப்போம். இப்போ ஆஃபரில் thousand three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் செல்லிங்கான ஒரு மாடல் தான். இதுவுமே ரொம்ப டிமாண்டடான ஒரு கலெக்ஷன். அதிகமாக எல்லாரும் லைக் பண்ணி புக் பண்ண மாடல். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதுவுமே இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். சைட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் தான் அவ்வளோ யூனிக்காக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒன் கிராம் ப்ரீமியம் குவாலிட்டி, அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே.
வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பரான ஒரு ஹாரம். ஒரு ஹாரம் மட்டும் நீங்கள் நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Thousand seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அழகான ஒரு த்ரீ லேயர் ஹாரம் தான். இதுக்கு வந்து மேங்கோ பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராட் லுக்காக இருக்கும். த்ரீ லைன்ஸும் வந்துடும். ப்ளஸ் இந்த மேங்கோவும் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கனால நல்ல ஒரு four layer five layer wear பண்ணால் எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு ஹாரம். இந்த ஹாரம் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட best offer price thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான ஒரு ஹாரம் தான். வித் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனோட வந்துடும். இதெல்லாம் அப்படியே மோஸ்ட் செல்லிங்கில் இருந்த ஐட்டம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. அதனால ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே பீஸே நீங்கள் எங்கே இப்போதைக்கு ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி எங்கே போய் வாங்கினாலும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக இந்த ஹாரம் மட்டும் வாங்கவே முடியாது ஆன்லைன் ஷாப்லேயே. ரீட்டைல் ஷாப்லலாம் கண்டிப்பாக three thousand three thousand five ஹண்ட்ரடுக்கு மேலேயே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ப்ராடான ஒரு சூப்பரான ஒரு கேரளா பேட்டர்ன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. Just thousand three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் வரக்கூடிய மாடல். சேம் அப்படியே இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க அந்த எனாமல் ஒர்க் வச்சு சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இயரிங்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ப்ராட் லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். நல்லா பார்க்க வந்து நல்லா அந்த கீழே பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராடாக நல்லா விரிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பேட்டர்னும் ரொம்பவே சூப்பரான ஒரு எனாமல் ஒர்க் கூட உங்களுக்கு வந்துடும். அது சேம் அந்த ஒயிட் எனாமலில் இப்போ ஃபுல்லாகவே ஒயிட் எனாமல் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிறனால அதே எனாமல் ஒரு டிசைனோட கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ஆஃபரும் கொடுக்க போகிறேன். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸு. இப்போ கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand four ninety மட்டும்தான். அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். அப்படியே போட்டால் கோல்டு மாதிரியே இருக்கணும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியக்கூடாது, லைட்டாக கூட டிஃப்ரென்ஸ் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Two thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே நீட்டான ஒரு ஹாரம். ஒன் கிராம்லேயே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இது நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் லுக் வைஸ் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. ரொம்ப நீட்டாக சிம்பிளாக யூ பேட்டர்னில் வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். எனாமல் ஒர்க்லாம் இல்லாமல் பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக சிம்பிளாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு ஹாரம். அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு ஹாரம் மட்டும் ரொம்ப நீட்டாக வியர் பண்ணலாம். ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand five ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முத்து ஜிமிக்கி தான். ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் உங்களுக்கு வந்துடும். ஒயிட் கலரில் ஃபுல்லாகவே பேர்ல் டிசைன் கொடுத்துருக்காங்க. முத்து ஜிமிக்கி இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். நல்ல ஒரு பார்க்க வந்து நல்லா பார்வையாக வரும். நல்ல ஃபங்க்ஷன் வியர்க்கு நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய சைஸு, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. இந்த அளவுக்கு இதோட சைஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே முத்து ஜிமிக்கிலே இன்னொரு மாடல் பியால் மாதிரி கீழே உங்களுக்கு வந்துடும். மேலே ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். Just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே நல்ல பெரிய சைஸ் ஜிமிக்கி, நல்லா பெருசாக வரும் பாருங்கள், இவ்வளோ பெருசாக வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒன் கிராமில் சூப்பரான ஒரு இயரிங்ஸு, நல்லா ப்ராடாக பெருசாக வரக்கூடிய ஒரு இயரிங்கு. இது வந்து நீங்கள் ஹாரம் நெக்லஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். எனாமல் ஒர்க்லாம் இல்லாமல் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நல்ல பெரிய சைஸ் கம்மல் தான். கீழே வந்து நல்ல பெருசாக நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. நல்ல வெயிட்டாக வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best offer price just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கம்மல் தான். ஃபுல்லாகவே ஐம்பொன்னில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸோடு வந்துடும். கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ராப்ஸோடு வந்துடும். ஸோ மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃபங்க்ஷன் வியர் கூட நீங்கள் தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு collection. Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன்லேயும் நல்ல லாங் இயரிங்ஸ், நல்லா பெருசாக வரக்கூடிய லாங் இயரிங்ஸ். இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just four double nine plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இங்கே எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் பார்த்த உடனே புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் போஸ்ட் பண்ணுறோம். அதனால போட்ட உடனே புக் ஆயிரும். அதெல்லாம் உங்களுக்கு உடனே தெரியணும்னா பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்த உடனே நீங்கள் பார்த்துட்டு தேவைப்படுதுன்னா உடனே புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.